நான் சின்ன வயசுலேருந்து நிறைய புக்ஸ் படிப்பேன். Hundreds and thousands of books படிச்சிருக்கேன் நான் என் டீனேஜ் வரைக்கும். பட் நான் cinema ஜாயின் ஆன வரைக்கும் சினிமாவை பற்றி புக்கு படிச்சதில்லை. ஏன்னா தேர்ஸ் அவ்வளோ கண்டென்ட்டும் கிடைக்கல அந்த டைம்ல. அண்ட் எஸ்பெஷலி லோக்கல் லாங்குவேஜஸ்ல சுத்தமாக கிடையாது. ஸோ ஏதோ பிரிட்டிஷ் கவுன்சிலில் போய் பார்க்கணும், இல்லைன்னா ஏதோ ஃபாரின் புக் எடுத்து படிக்கணும், அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல I think young film மேக்கர்ஸ்க்கு I think this is a very golden opportunity to read about so much of சினிமான்னு தோணுது எனக்கு. ஆஹ் அது மட்டும் இல்லாம சினிமான்றது வந்து என்ன என்று புரிஞ்சுக்கிறதுக்கு it's not about only commercialization of an product, but there is an aesthetic sense. ஒரு என்ன சொல்ல விரும்புகிறோம், it's not about it's about visual and audio எல்லாத்தையும் கலந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறோம். அதை பத்தி என்ன நம்ம அதுலேருந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போறோம், இதெல்லாம் is very important for a film maker. And I think அந்த விஷயத்துல is not only writing about films, I think செழியன் also has set an example by making his films like that, I think. So அந்த விஷயத்துல I think it's a great uh, effort by him, and I totally congratulate him for the book and the sort of films he has made and shown people எப்படி படம் பண்ணணும், எப்படி அதை வந்து எந்த உலக சினிமா பத்தி எழுதியிருக்காரோ அந்த உலக சினிமாக்கு கம்பீட் பண்ற மாதிரி எப்படி படம் பண்ணணும்னு அவரு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு.